இது நடக்க போவது என்ன என்றால், வர நவம்பர் டிசம்பரில் மிகப்பெரிய பேரழிவு இருக்கிறது. அதை தடுக்க வேண்டும் என்றால் ஃபஸ்ட்டு உங்களோட மனசை நீங்கள் கட்டுப்படுத்தி பிறருக்கு கெட்ட எண்ணம் நினைக்காமல் சரியாக உங்கள் மத நம்பிக்கையை சரியாக வழிபடுங்கள். யார் யாரும் மதத்தை இழிவுபடுத்த வேணாம். யாரையும் கிண்டல் செய்து கேலி செய்ய வேண்டாம். உங்களுக்கு இதன் முன் இந்த எல்லாத்தையும் சமர்ப்பிக்க உள்ளேன். நன்றி.
என்ன அழிவு மாதிரி?
இதோ
இந்த மாதம் என்ன மாதிரி அழிவு?
இல்ல, இப்ப நவம்பர் டிசம்பர் மாதம் சொல்றீங்க. அது நவம்பர்
இயற்கை பேரழிவு
என்ன மாதிரி அழிவு?
மாதமா டிசம்பர் மாதமா என்ன மாதிரியான?
2 மாதம் இயற்கை பேரழிவு வரும்.
சரி, உலகம் முழுவதுமா இந்தியாவுக்கு மட்டுமா?
இந்தியா மட்டும் மெயினாக சென்னை சைடு அதிக வாய்ப்பு உள்ளது, பெரிய வாய்ப்பு உள்ளது.
சென்னைக்கு தான் பெரிய அழிவு.
அதே இயற்கை சீற்றம் தான்.
மழை மாதிரியா இயற்கை சீற்றமா அந்த மாதிரியா?
இயற்கை சீற்றம்,
இயற்கை சீற்றம்.
இல்ல, இயற்கை சீற்றம்னா இப்ப மழையா சுனாமியா இது என்ன?
கடல் சீற்றம் அதிகமாகும்.
இயற்கைனா அஞ்சு பஞ்சபூதம் இருக்கு இல்லையா?
பஞ்சபூதத்தில் ஃபஸ்ட்டு கடல் சீற்றம் வரும். அதே போல் மெயினாக தீ விபத்து நடக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ப முடியாத மிக கொடூரமான ஆக்சிடென்ட். அதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அரசு துறையில் சார்ந்தவர்களுக்கு இது அதிகமாக நடக்கக்கூடும்.